Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோலையும் நாங்கள் நியூ ஹவுஸ் போனோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து கம்ப்ளீட்டாக பேசி முடிச்சிட்டேன். பட் அப்லோட் பண்ணும்போது சில வீடியோஸ் வந்து நான் அட்டாச் பண்ணது அப்படியே மிஸ் ஆகிடுச்சு. நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தது வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் மிஸ் பண்ண இன்ஃபர்மேஷனெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபுல்லாக சுற்றி வந்து இந்த இப்போ நாங்கள் நியூ ஹவுஸ் போயிருக்கோம்ல, அந்த வீடை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு வாடகை வீட்டுக்கு போனாலையும் ஒரு ரெண்டட் ஹவுஸ் போனாலையும் நம்ம வந்து சொந்த வீடு கட்டினாலையும் நமக்கு என்னென்னலாம் அங்கே இருக்கணும், இருந்தால் நமக்கு என்னென்னலாம் நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக நமக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குன்றதை உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய channel name Divya Tamil life memories. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நாங்கள் போயிருக்கிறது வந்து வாடகை வீடு தான். இந்த வாடகை வீட்டை பற்றி நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் எப்போ பால் காசினோம், அப்புறமா வந்து சாமி கும்பிட்டது, ஒரு வாடகை வீட்டுக்கு போனால் நம்ம என்னென்னலாம் எடுத்துகிட்டு போய் பால் காசணும் அப்படின்றது ஃபுல்லாக உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்து போன வீடியோவில் கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நான் ஃபுல்லாக பேசிட்டேன். பட் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தது வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் வந்து வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஹால் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ வந்து ஃபுல்லாக பெட்ரூம், கிச்சன் எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். அதில் வந்து நான் காமிக்கும் போதே பாதி கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் வந்து நல்லாவே ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி நம்ம வீடு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் நல்லாவே ஹால் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்மளோட ஃபர்னிச்சர்லாம் அழகாக நம்ம வந்து பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு வாடகை வீட்டுக்கு போனால் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போனால் நமக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்களுமே யூடியூப் வச்சுருக்காங்க. நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் போடுவாங்க. அந்த சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் லைவ் வரும்போது சொன்னாங்க, நீங்கள் வந்து நியூ ஹோம் போடும்போது வீலாக் எடுத்து போடுங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து மக்களுக்கு உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது அவங்களுக்காகவே தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். நானுமே வந்து வீடை சுற்றி உங்களுக்கு போடணும்னு நினச்சேன். பட் வந்து டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணலாமா அப்படின்றது நான் யோசிக்கலை. அவங்க சொன்னதுக்காகவே நான் வந்து ஒரு வீட்டுக்கு போனால் நம்ம என்னென்னலாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்றத நான் அவங்களுக்காகவே நான் இதை மேக் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ.
நான் வந்து சும்மா வீடியோ கிளிப்ஸ் மட்டும் போட்டு உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன். நியூ ஹோம் டெப்த்தாக வந்து நமக்கு என்னென்ன குறைகள், என்னென்ன நிறைகள் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அந்த சிஸ்டர் சொன்னனாலவே நான் வந்து இந்த வீடியோ க்ரியேட் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹால் வந்து நான் இப்போ வந்து டிப்ஸ் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். இப்போ ஒரு வீட்டுக்கு போனோன்னா நம்மளோட கன்வீனியன்ட்டு தான், நம்ம கீழே இருக்கோமா மாடியில் இருக்கோமான்ட்டு. இப்போ நாங்கள் இருக்கிறது மாடி வீடு, மாடியில் இருக்கோம். அதுதான் எங்களுக்கு கிடச்சிச்சு எமர்ஜென்சியில். ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். போர் வாட்டர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். நல்லா தண்ணி வந்து சிரமமே இல்லாமல் வருதான்னு சொல்லி பார்க்கணும். அப்புறம் சுவிட்ச் பாக்ஸ்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் ஒரு சில வீட்டில் வந்து சாமி ரூமுக்கு சின்னதாக இருக்கும், ஒரு சில வீட்டில் இருக்காது. அந்த ரெண்ட்டு பொறுத்து தான் இருக்கும். அப்புறம் மெயினாக நமக்கு வந்து ஷெல்ஃப் நல்லா பெருசாக இருக்கான்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லைன்னா ரொம்ப டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன். எல்லாருக்குமே வந்து செல்ஃபில் வந்து வச்சு பொருள் யூஸ் பண்ண எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. அப்படி தான் எல்லாருக்குமே அது இருந்துச்சுன்னா தான் சந்தோஷமாக இருக்கும். அது இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கஷ்டமாக தான் இருக்கும். இந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஷெல்ஃபு. அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி இந்த வீட்டில் வந்து நல்லாவே எல்லாமே ப்ளஸ் தான். அழகாக பெயிண்ட் அடித்து ஒயிட் வாஷோடு சில பேர் வந்து கொடுப்பாங்க, பெயிண்ட் வந்து சரியாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து பெயிண்ட்லாம் நல்லாவே அடித்து கொடுக்குறாங்க சில பேர் வீட்டில். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணி தான் நாங்கள் வந்து 12 இயர்ஸ் இருந்தோம். அதுக்கப்புறமா தான் பெயிண்ட் அடித்தோம் எங்கள் விழுப்புரம் ஹவுஸில். அப்பா ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு விட்டுட்டாரு, காசு இல்லை அப்போது. வீடு கட்டி நல்லா பெருசாக வீடு கட்டி ஒயிட் வாஷோடு விட்டுட்டோம். நாங்கள் அதிலே வந்து 12 இயர்ஸ் கிட்டே இருந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா தான் அக்கா நல்லா சம்பாரிச்சதுக்கப்புறம் பெயிண்ட்லாம் அடித்தாங்க. இப்போ தான் வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் என்னோடய வீடையும் நான் ஃபுல்லாக கவர் பண்ணி எங்கள் விழுப்புரத்தில் எங்கள் வீடு சொந்த வீடையும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீட்டுக்கான டிப்ஸ் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹால் வந்து நல்லா பெருசாக இருக்கான்னு பாருங்கள். நம்மளோட பொருள்லாம் வந்து நல்லா வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். கெஸ்ட்டுலாம் வந்தால் நம்ம இப்போ சிங்கிள் பெட்ரூம் பார்த்தா கெஸ்ட்டுலாம் நம்ம பெட்ரூமில் அப்படி இருந்தால் நம்ம எல்லோரும் நிறைய பேர் இருந்தால் ஹாலில் தானே படுத்து தூங்குவோம். ஸோ வந்து ஹால் நல்லா பெருசாக இருக்கான்னு பாருங்கள். கெஸ்ட்டுலாம் வந்தால் நல்லா நம்ம வீட்டில் தங்குற மாதிரி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து போர் வாட்டர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பெட்ரூமில் வந்து நம்மளோட கட்டில் போடும்போது நம்ம பெரிய கட்டிலோ என்ன கட்டில் வச்சாலும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி பெட்ரூம் பாருங்கள். இங்கே பெட்ரூமுமே நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் 3 பேர் தான் ஸ்டே பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்களுக்கு இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. ஹால் பெருசாக இருந்தனால எங்களுக்கு பெட்ரூமில் கொஞ்சம் பேர் படுத்துட்டு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா ஹாலில் படுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு செட்டப்பில் எங்களுக்கு இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக தோணுச்சு.
ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்தவங்க ஹவுஸ் ஓனர் வந்து ஃப்ரெண்ட்லி மேனராக பேசினது, அப்புறம் பெயிண்ட்லாம் நல்லா அடித்து கொடுத்து கொசு வலை செட்டப்லாம் அவரே வந்து பண்ணி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஒரே ஒரு குறை தான், ஷெல்ஃப் ரொம்ப சின்னதாக இருக்குது. அது மட்டும் நம்மளோட கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ண முடியாது. அது ஒன்று தான் டிஸ்அட்வான்டேஜ். நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஷெல்ஃப்லாம் நல்லா பெருசாக இருக்க வீடாக பார்த்து போங்க. நாங்கள் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இங்கே அக்செப்ட் பண்ணி நாங்கள் இருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடு எங்களுக்கு பிடிச்சிருச்சு. ஷெல்ஃப் ஏதாவது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டோம். பட் வந்து ஷெல்ஃப் ரொம்ப யோசிக்கிறவங்களுக்கு நான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். ஷெல்ஃப்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த மாதிரி வீடு இருக்கிறது பார்த்து போங்க. ஷெல்ஃப் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும்ல ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன் ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம். நெக்ஸ்ட்டு வந்து சிங்க் வந்து நமக்கு பெருசாக இருந்தால் தான் பாத்திரம் கழுவலாம் ஈஸியாக இருக்கும். சிங்க் ரொம்ப குட்டியாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் சிங்க் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. பாத்ரூமும் அட்டாச் பாத்ரூம் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நான் பாத்ரூம் கிளிப்ஸ் எடுக்கலை, அதை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிச்சன். எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. ஸோ நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்தால். கிச்சனில் மட்டும் கொசு வலை அடிக்கலை நம்ம, ஏன்னா கிச்சன் அடிக்கடி டோர் ஓப்பன் பண்ணுவோம்ல, விண்டோ ஓப்பன் பண்ணுவோம்ல, விண்டோ டோர் ஓப்பன் பண்ணுவோம்ல. ஸோ கிச்சனில் மட்டும் கொசு வலை அடிக்கல, நம்ம வேணும்னா அடிச்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸாஸ்ட்க்குமே கொசு வலை இருக்குல்ல, இப்போலாம் எக்ஸாஸ்ட்க்கும் கொசு வலை வந்துச்சுல, அங்கேயுமே இல்லை, வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள் கிச்சன் ஷெல்ஃப். இது ஒன்று தான் இதில் டிஸ்அட்வான்டேஜ், இதுதான் மைனஸ் இந்த வீட்டில். மற்றபடி இந்த வீட்டில் வந்து எல்லாமே சூப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு வீடு. ஸோ நான் வந்து அக்செப்ட் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெட்ரூம். பெட்ரூமுமே நல்லா பெருசாக இருந்துச்சு. எங்களோட கட்டில் போட்டுக்கிற நல்ல வசதியாகவே இருந்துச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு கூடி வந்தோம். எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.